5ஆம் தேதி நடைபெற்ற சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் பாரதிதாசன் தொடர் நிகழ்ச்சி நிறைவு விழாவின் ஒரு பார்வை வழங்க வருகின்றார் தக்கோலத்திலிருந்து எழுத்தாளர், கவிஞர், பட்டிமன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். நடைபெற்ற சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா பாவேந்தர் பாரதிதாசன் தொடர் நிகழ்ச்சியின் நிறைவு விழா பற்றிய ஒரு பார்வை எனும் தலைப்பில் என் பதிவை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா பாவேந்தர் பாரதிதாசன் தொடர் நிகழ்ச்சியின் நிறைவு விழா மற்றும் புதுமை பித்தனின் 75ஆம் நினைவு விழாவை முன்னிட்டு சென்னை முகப்பேறு மேற்கு அமுதா பாலகிருஷ்ணன் மேல்நிலைப் பள்ளியில் 25/6/23 பிற்பகல் 2 மணி அளவில் நிகழ்ச்சி தமிழ்த்தாய் வாழ்த்துடன் தொடங்கியது. தமிழ் மாமணி திரு நீலகண்ட தமிழன் அவர்கள் வரவேற்புரை வழங்க, தொடக்க உரை திருக்குறள் செல்வி திருமதி ஈரோடு ராஜாமணி அவர்கள் ஆற்ற, சங்கே முழங்கு எனும் தலைப்பில் இசையரசி கே. கற்பகம் அவர்கள் தலைமையிலும் கவியரசி இரா விஜயா அவர்கள் தலைமையிலும் நடைபெற்ற கவியரங்கத்தில் பல கவிஞர்கள் கவிதை வாசித்தனர். திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முக சுந்தரம் அவர்களின் உயர்நிலைப் பள்ளியில் படிக்கும் மகள்களான சுபஸ்ரீ, தனுஸ்ரீ அவர்கள் கண்ணை கட்டிக்கொண்டு, பொதுவாக வலது பக்கம் அல்லது இடது பக்கம் மூளைப்பகுதியை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற நம்மிடையே மேற்படி சிறுமிகள், அதாவது சுபஸ்ரீ, தனுஸ்ரீ அவர்கள் கண்ணை கட்டிக்கொண்டு நடுப்பகுதி மூளைப்பகுதியை பயன்படுத்தி கொண்டு தாளில் உள்ளதை தொடு உணர்வின் மூலம் சரியானபடி படித்தார்கள். அவர்கள் படித்து கொண்டிருக்கின்ற தாளினை முன்னதாக பார்வையாளரிடம் கொடுக்கப்பட்டது. அவர்கள் சரியாக படிக்கிறார்கள் என்பதை பார்வையாளர்கள் அறிந்து வியந்து பாராட்டி வாழ்த்தினர். சிறப்பு விருந்தினராக வந்திருந்த முனைவர் பன்முக எழுத்தாளர் முனைவர் அமுதா பாலகிருஷ்ணன் அவர்கள், முனைவர் க. நா. கல்யாணசுந்தரம் அவர்கள், அகில இந்திய சென்னை வானொலி இசை அமைப்பாளர் திரு டி.கே. ஜெயராமன் அவர்கள், கவிஞர் தாமரைக்குளம் தர்மராஜன் அவர்கள், கவிஞர் அரங்கநாயகி கண்ணன் தர்மபுரி அவர்கள், பேராசிரியர் முனைவர் சம்பத்குமார் அவர்கள், முன்னாள் இராணுவ வீரர் திரு நா. ஜோதிக்கண்ணன் அவர்கள் சிறப்பாக வாழ்த்துரை வழங்கினார்கள்.
திருமதி ஈரோடு ராஜாமணி, திருமதி இரா விஜயா, பரணி சுபசேகர், திருமதி ஸ்ரீபிரியா சேஷாத்திரி மற்றும் தக்கோலம் என் ஜலநாதன் ஆகிய என் உள்பட புகைப்படத்துடன் பெயரையும் இணைத்து சிறப்பு சேர்க்கும் விதத்தில் அஞ்சல் தலை சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவால் வெளியிடப்பட்டது. முன்னதாக காவேரிப்பாக்கம் டாக்டர் ஸ்ரீபிரியா சேஷாத்திரி தலைமையில் 5 நூல்கள் வெளியிடப்பட்டன. நூலாசிரியர்கள் சார்பில் ஏற்புரை வழங்க எனக்கு அளிக்கப்பட்டது. வழங்கப்பட்ட ஏற்புரையை இப்போது வழங்குகிறேன். அகில இந்திய சென்னை வானொலியில் ஒலிபரப்பிக் கொண்டிருக்கின்ற எனது மெல்லிசை பாடல்களுக்கு இசை அமைத்தவரும், குறிப்பாக குதித்தாடி வருகின்ற குத்தால அருவி, மனம் குளிந்தாடி குளிக்க வைக்கும் சத்தான அருவி எனும் என்னுடைய இந்த மெல்லிசை பாடலுக்கு தஞ்சாவூர் மண்ணெடுத்து பாடல் பாடிய திரு கிருஷ்ணராஜ் அவர்களை பாட வைத்து குத்தால அருவியை இசை அருவியாய் இசைவாய் இசைத்து மனக்கண்ணில் காட்சி படுத்தியவரும் எனது சங்கத்தமிழ் அருவி எனும் நூலினை வெளியிட்டவரும் அகில இந்திய சென்னை வானொலி இசை அமைப்பாளர் திரு டி.கே. ஜெயராமன் அவர்களுக்கும், இந்நூலை பெற்றுக்கொண்ட திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்களுக்கும் மற்றும் இந்நூலை வாங்க இருக்கின்ற அனைவருக்கும் மற்றும் இந்நூலை அறிமுகப்படுத்திய ஆவடியைச் சேர்ந்த திருமதி ராஜசுலோசனா அவர்களுக்கும் வணக்கத்துடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் நூல் வயல் பதிப்பகம் உள்ளிட்ட நூலுக்குரிய பணிகளை செய்திட்ட முகம் தெரியா முகவரிகளுக்கும் என்னுடைய முகமனாக வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உயர்நிலைப் பள்ளியில் எங்களுக்கு சிறப்பாக தமிழை பயிற்றுவித்தவரும் இந்நூலுக்கு வாழ்த்துரை வழங்கிய எங்கள் தமிழாசிரியர் திரு முருகன் அவர்களுக்கும், உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளை இணைத்து செம்மாந்து தமிழ் பணி செய்து வருகின்ற ஜெர்மனி தமிழருவி வானொலி காலை கதம்பம், கவிதை களம் இன்ன பிற நிகழ்ச்சிகளில் எனக்கு வாய்ப்பளித்து இந்நூலுக்கு வாழ்த்துரை வழங்கியுள்ள ஜெர்மனி தமிழருவி வானொலி இயக்குநர்களான திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் சங்கத்தமிழ் அருவி எனும் என் நூலுக்கு நான் கவிதை படைத்தேன் என்பதை விட படைத்தை உலை செப்பனிட்டு செதுக்கி இன்ன பிறவும் சீர்மையோடு செய்து சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவையும் தமிழருவி வானொலியும் இணைக்கும் சொல் அமைப்பில் சங்கத்தமிழ் அருவி என இந்நூலுக்கு பெயர் சூட்டி இந்நூலுக்கு உரிமை உரை எனும் தலைப்பில் மிக மிக அருமையாக தோழமை உணர்வை வெளிப்படும் விதத்தில் பதிவை வழங்கிய தொலைதூர பார்வையோடு செயல்படுபவராய் நிகழ்கால நினைவுகூர் ஆற்றல் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் திறன் பெற்றவராய் உள்ள தமிழ் மாமணி சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்ட தமிழன் அவர்களுக்கும் கோடையிலே இளைப்பாற எனும் தலைப்பில் சிறப்போடு வாழ்த்துரை வழங்கிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா பன்னாட்டு ஒருங்கிணைப்பாளர் தொடு சிகிச்சை நிபுணர் காவேரி பாக்கம் டாக்டர் ஸ்ரீபிரியா சேஷாத்திரி அவர்களுக்கும், மோன நிலையில் தியானம் பயிற்றுவித்து சொல்லிலும் செயலிலும் என்னை ஈர்த்த பூர்வ ஜென்ம தொடர்பு போல் தோழமை உறவாய் உள்ள இந்நூலுக்கு வாழ்த்துரை வழங்கிய முன்னாள் இராணுவ வீரர் திரு நா. ஜோதிக்கண்ணன் அவர்களுக்கும், நான் தமிழ்ப்பணி மற்றும் சமூகப் பணியில் ஈடுபட்டு இருக்கும்போதெல்லாம் ஆக்கப்பூர்வமாய் என்னை ஊக்குவித்துக் கொண்டிருக்கும் எனது உள்ளத்து அரசியான இல்லத்து அரசிக்கும், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா குழுமம் என்பதை விட குடும்ப உறவாய் உள்ள உள்ளங்களுக்கும், இந்நூல் வெளியிடுவதற்கு உறுதுணையாக இருந்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை வணக்கத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நூல் வயல் பதிப்பகம் பல நூல்களை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் இன்று 5 நூல்கள் வெளியிட்டுள்ளன. புதுமைப்பித்தன் 75ஆம் நினைவஞ்சலியாக கதை அஞ்சலி 13 எழுத்தாளர்கள் எழுதிய 35 சிறுகதைகள் கொண்ட சிறுகதை பூங்கா என்ற நூல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்நூலில் இருப்பது கதைகள் அல்ல, நடைபெற்று கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளை நம்மெதிரே காட்சிப்படுத்துவன. இந்நூலின் தொகுப்பாசிரியர் தமிழ் மாமணி திரு நீலகண்ட தமிழன் அவர்கள், உதவி தொகுப்பாசிரியர் திருமதி ஜான்சிராணி அவர்கள். இந்நூலை வெளியிட்ட பன்முக எழுத்தாளர் முனைவர் அமுதா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், இந்நூலை பெற்றுக்கொண்ட கவியரசி ரா. விஜயா அவர்களுக்கும் மற்றும் திருமதி ஜான்சிராணி அவர்களுக்கும், இந்நூலை அறிமுகப்படுத்திய கள்ளக்குறிச்சி திருமதி வாசுகி பொன்னரசி அவர்களுக்கும், அடுத்து ஈரோடு திருக்குறள் செல்வி ரா. ராஜாமணி அவர்கள் எழுதிய வாகைப்பூக்கள் எனும் நூலை வெளியிட்ட முனைவர் க. நா. கல்யாணசுந்தரம் அவர்களுக்கும், இந்நூலை பெற்றுக்கொண்ட டாக்டர் ஸ்ரீபிரியா சேஷாத்ரி அவர்களுக்கும், நூலை அறிமுகப்படுத்திய மடிப்பாக்கம் திருமதி மகாலட்சுமி சத்யநாராயண் அவர்களுக்கும், அடுத்து விடியல் கவிஞர் பரணி சுபசேகர் எழுதிய வாணிதாசனாரின் கொன்றை வேய்ந்தோன் விளக்க உரை எனும் நூலை வெளியிட்ட தமிழ் மாமணி திரு நீலகண்ட தமிழன் அவர்களுக்கும், பெற்றுக்கொண்ட கவிஞரேறு வாணிதாசனாரின் வழி தோன்றல்களான புதுவை திருமதி பொன் வாணி ஜானகிராம் அவர்களுக்கும் மற்றும் புதுவை வளர்மதி முருகன் அவர்களுக்கும், இந்நூலை அறிமுகப்படுத்திய காஞ்சிபுரம் திருமதி சரண்யா கோபால் அவர்களுக்கும், அடுத்து புதுமை கவிஞர் முத்துராஜா அவர்கள் எழுதிய வங்கக்கடலில் முகம் பார்த்து என்ற நூலை வெளியிட்ட இசையரசி கே. கற்பகம் அவர்களுக்கும், இந்நூலை பெற்றுக்கொண்ட கல்பாக்கம் கவிஞர் பொன் கதிரவன் அவர்களுக்கும், இந்நூலை அறிமுகப்படுத்திய சென்னை திருமதி ஆனந்தி தீனதயாளன் அவர்களுக்கும் நூலாசிரியர்களின் சார்பிலும் வணக்கத்துடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தக்கோலம். அடுத்ததாக விருது சான்றிதழ்கள் உரியவர்களுக்கு அளிக்கப்பட்டது. நன்றி நவிலலுடன் நிகழ்ச்சி நிறைவாக நிறைவுற்றது. நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக சிறப்பாக நேற்றைய தினம், அதாவது 25/6/2023 அன்று நடைபெற்ற சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் பாரதிதாசனார் தொடர் நிகழ்ச்சி நிறைவு விழாவிலே இடம்பெற்ற நிகழ்ச்சிகள் குறித்தும் நூல்கள் வெளியீடு குறித்தும் மிகச் சிறப்பாக விவரமாக தந்திருந்தார் தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள். மிக்க நன்றிகள் ஐயா. எங்களுடைய வாழ்த்துக்களும் உங்களுக்கு நிறையவே இருக்கிறது. அந்த வகையிலே விழா சிறப்புற நடைபெற்றிருக்கிறது. எல்லோருக்கும் பங்கு பெற்று சிறப்பித்த அனைவருக்கும் தமிழருவி கலையகத்தின் சார்பில் நன்றிகளும் வாழ்த்துக்களும். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.